எங்களுக்கு இந்த போட்டிக்கு
ரெடியா இருங்கண்ணே. ஆடியோல 1 மழை வேற வர மாதிரி இருக்கு.
தம்பி ராஜபாண்டி இந்த மாபெரும் kabaddi போட்டிக்கு மூன்றாம் பரிசு 15,000 வழங்கிய ஆர் கருணாநிதி கிளைக்கழக பிரதிநிதி தொழிலதிபர் இருக்கன்குடி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு இந்த விழாவினை ஒருங்கிணைப்பு செய்த AM கனி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவிப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த போட்டிக்கு மூன்றாம் பரிசு 15,000 ரூபாய் வாரி வழங்கிய ஆர் கருணாநிதி கிளைக்கழக பிரதிநிதி தொழிலதிபர் இருக்கன்குடி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சீனி அவர்கள் கிளைக்கழகம் திமுக பிரமுகர் இருக்கன்குடி அவர்களுக்கு AM கனி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அவருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை அடுத்து பால்பாண்டியன் அவர்கள் அமைச்சர் ஜாயிண்ட் செக்ரட்டரி கன்வீனர் விருதுநகர் ஆத்திப்பட்டி அவர்களுக்கு AM கனி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். விழா ஏற்பாடு செய்த பி மணிகண்டன் திமுக பிரமுகர் அவர்களுக்கு விழா ஒருங்கிணைப்பாளர் AM கனி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். இதனையடுத்து V M Muthukumar brothers Kalaipandian Alampatti, Kaliamman sports club Venkatachalapuram ரெடியா இருங்கண்ணே. ஆடுகளம் 1. ஆடுகளம் 2 Siddhi Vinayagar Gopalapuram, KSC sports club Ayyampatti நீங்களும் ரெடியா இருங்கண்ணே. ஆடுகளம் 2ல தேர்ட் ரைட் இருக்கக்கூடிய அணியினருக்கு தேர்ட் ரைட் 2 or die. ஆடுகளம் 1இல் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ஆலம்பட்டி வெங்கடாச்சலபுரம் ரெடியா இருங்கண்ணே. ஆடுகளம் 2ல யார் ஜெயிச்சா?
ஆமா, எனக்குள்ள எதுக்கு இவ்வளவு கூட்டம்? அண்ணே ஆடுகள 2 கோபாலபுரம் ஐயம்பட்டி வாங்கினே. ஆடுகள 2 கோபாலபுரம் ஐயம்பட்டி வாங்கினே சீக்கிரம். சிவா தேர் எடுத்தாப்புல பாத்துக்கோ.
கடைசி 3 நிமிடம்.
அப்பா மழை வருதாப்பா? எடுத்து வச்சிருங்க அப்பா. நீங்கள் அப்படியே மழை அப்படியே சுமாரானே கிளம்பிடுங்க. யார் வந்தாலும் எடுத்து வச்சிருங்க.
அண்ணே ஆடுகள 2ல கோபாலபுரம் ஐயம்பட்டி வாங்கினே. மழை வேற வர மாதிரி இருக்கு. கோபாலபுரம் ஐயம்பட்டி வாங்கினே ஆடுகள 2க்கு.
ஆடுகளம் ஒன்றில் இவ்வாட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
இதனை அடுத்து ஆலம்பட்டி வெங்கடாச்சலபுரம் நீங்கள் ரெடியா இருங்கண்ணே.
ஆடுகளம் ஒன்றில் இவ்வாட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இரு அணியிலும் சம புள்ளிகள் 5-5. இரு அணிகளையும் சம புள்ளிகள் 5-5. அண்ணே, இந்த 2 கிரவுண்டு கூட இருக்கிற ஆளுகளை கொஞ்சம் வெளியில வாங்கண்ணே.
அண்ணே 2 கிரவுண்டு கூட.
அண்ணே, உங்களுக்கு ஒய்யாமலா சொல்லணும், வழியை விட்டு கொஞ்சம் நில்லுங்களேன், இடமா இல்ல.
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே.
இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் இவ்வாட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். சாத்தூர் 6, இருக்கன்குடி 5.
ஆடுகளம் ரெண்டுல லைன் நம்பர் இல்லைங்க.
ஆடுகளம் 2 லைன் நம்பர் சதீஷே, நீ தான் போகணும். போ, ஓடு போ. ஏய், நீங்க இங்கிட்டு வா. ஆடுகளம் ஒன்றில் சாத்தூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே மேட்ச் முடிஞ்சு ஆலம்பட்டி வெங்கடேஸ்வரர் வாங்கினே.
ஆலம்பட்டி வெங்கடாசலபுரம் உங்களுக்கு மேட்ச், இந்த மேட்சுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு.